மத்திய அரசின் இலவச மின்சாரம், மத்திய அரசின் சூரியோதயா யோஜனா திட்டம். வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஃபேன் ஓட வேண்டிய நிர்பந்தம் எல்லா வீடுகளிலும் இருக்கிறது. மின்சார கட்டணமோ ஒருபுறம் கூடிக்கொண்டே போகிறது. இதுபோன்ற பருவகால சவால்களை சமாளிக்க அனைத்து தரப்பு மக்களையும் கணக்கில் கொண்டுதான் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் பிரதான மந்திரி சூரியோதயா யோஜனா திட்டம். இந்த ஆண்டு ஜனவரியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சூரியோதயா யோஜனா என்ற திட்டத்தை தொடங்குவதாக அறிவித்தார். இந்த திட்டத்தின்படி சுமார் பத்து கோடி வீடுகளின் கூரையில் சோலார் பேனல்களை நிறுவ மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துத்தான் இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த திட்டம் மூலம் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் மின்சார கட்டணத்தை இல்லாமல் செய்வது அல்லது குறைப்பது என்பது இந்த திட்டத்தின் நோக்கம். மட்டுமல்ல, இந்தியா எரிசக்தி துறையில் தன்னிறைவு அடைய செய்யும் முயற்சியும் இதில் இருக்கிறது என்று அவர் கூறினார். ஆளுங்கட்சியான மத்திய அரசு இன்று நேற்றல்ல இந்த முயற்சியை துவங்கியது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிற்குள் நாற்பதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை தயாரித்து பயன்படுத்தும் நோக்கில் ரூஃப்டாப் சோலார் புரோகிராம் என்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிவித்து அறிமுகப்படுத்தி செயல்படுத்தியது. அதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இலக்கை அடைய முடியவில்லை. இதனால் இதன் கால அளவை தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டித்திருக்கிறது. இப்போது பிரதான மந்திரி சூரியோதயா யோஜனா திட்டம் மூலம் சுமார் நாற்பது ஜிகாவாட் மின்சார அளவை ஆண்டுதோறும் உற்பத்தி செய்து பயன்படுத்தும் நோக்கில் இப்போது செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசு. இது தற்போது இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு இதை பற்றி நமது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறும்போது, பத்து கோடி குடும்பங்கள் மாதந்தோறும் சுமார் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் பெற்று பயனடைவார்கள். அதன் மூலம் ஆண்டுக்கு பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும் அவர்களுக்கு என்று குறிப்பிட்டிருந்தார். மட்டுமல்ல, பத்து கோடி வீடுகளில் இது நிறுவப்படும் போது நமது நாடும் எரிசக்தியில் தன்னிறைவு பெறுவது சாத்தியமாகிவிடும் என்றது அவர் குறிப்பிட்டிருந்தார். மட்டுமல்ல, பிறரை எதிர்பார்க்கும் நிர்பந்தம் அற்றுப்போய் சுயசார்புடைய நிலைமையில் நாம் வந்துவிடுவோம் என்றும் கூறினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் நோக்கமே ஏழை நடுத்தர குடும்பங்களில் மின்கட்டணம் இல்லாமல் செய்வது, இலவச மின்சாரமாக அவர்களை பயன்படுத்த விடுவது, அவர்களின் பயன்பாட்டிற்கு ஏற்ப மின்சார கட்டணத்தை குறைப்பது என்பதுதான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். இந்த திட்டத்தில் நீங்கள் பயனடைய விரும்பினால் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க முடியும். அதற்காக நீங்கள் இந்தியராக இருக்க வேண்டும். ஏழை மற்றும் நடுத்தர பொருளாதார சூழல் கொண்ட இளைஞர்களே இதில் பயன்பெற முடியும். மூன்று, விண்ணப்பதாரர் சொந்த வீடு உள்ளவராக இருக்க வேண்டும், இருந்தால்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆதார் மற்றும் வீட்டு ஆவணங்கள் உட்பட அனைத்து ஆவணங்களும் தயாராக வைத்திருக்க வேண்டும்.
இதன் பயன்களாக சொல்லப்படுவது, மின் கட்டணம் இனி வசூலிக்கப்படாது. உங்கள் பயன்பாட்டின் அடிப்படையில் ஒருவேளை உங்களுக்கு மின்சார கட்டணம் வந்துடக்கூடும். மட்டுமல்ல, முன்னூறு யூனிட் வரை கூட இதில் தயாரித்து பயன்படுத்த முடியும் என்பதால் அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது என்றும் சொல்கிறார்கள். இன்னொன்று, வீட்டில் நாள் முழுவதும் மின்சாரம் இருக்கும், பவர் கட் என்ற பேச்சிற்கே இடம் இருக்காது. மூன்று, வீடு மட்டுமல்ல நாடும் எரிசக்தியில் தன்னிறைவு பெறும். அதாவது தனக்கு தேவையான மின்சாரத்தை நாமே தயாரிக்கும் போது நம்மளே தன்னிறைவு அடைவோம். நாட்டில் தடையற்ற இலவச மின்சாரம் பல அடிப்படை பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரும். இதன் மூலம் சுமூகமான சூழல் ஏற்படும் என்று கருதுகிறது. ஐந்து, நடுத்தர மற்றும் ஏழைகள் கட்டணமில்லாத மின்சாரம் பயன்படுத்தும் நிலை உருவாகும். தனிப்பட்ட தனிநபர் சுதந்திரத்தை ஊக்குவிக்கும் இந்த முறை. ஏனென்றால் எந்த அரசையோ அல்லது அடுத்த நபரையோ நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் தனக்கு தேவையான மின்சாரத்தை தன் வீட்டிலேயே தயாரிக்கும் நிலை ஏற்படும். இந்த திட்டத்தில் நீங்கள் அரசின் சலுகை பெறுவதற்காக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். நீங்கள் வைத்திருக்க வேண்டிய ஆவணங்கள் என்னவென்றால் ஆதார் அட்டை, குடியிருப்பு சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், மின் கட்டண ரசீது, தொலைபேசி எண், வங்கி பாஸ்புக்கு, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ரேஷன் கார்டு அல்லது பிபிஎல் கார்டு. முதலில் solar rooftop dot gov dot in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். அதில் ஆன்லைன் விண்ணப்பத்தை கிளிக் செய்யவும். கிளிக் செய்து திறக்கும் விண்ணப்பத்தில் தகவல்கள் அனைத்தையும் நிரப்பவும். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும். விரைவில் உங்களுக்கு அதற்கான பதில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு எந்த வங்கி என்றும் நீங்கள் கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் வங்கியிலிருந்தோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் மெசேஜ்களாக, குறுஞ்செய்திகளாக அல்லது வாட்ஸ்அப் தகவல்களாக உங்களுக்கான தகவல் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. மத்திய அரசின் இந்த திட்டம் உண்மையிலேயே ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்று சொல்கிறார்கள்.